Welcome to face master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட இரட்டை இலை இருந்தாலுமே ஓபிஎஸ் டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா இணைக்காத ஒரு அதிமுக மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ ஓட்டு பார்த்தீங்கன்னா பிரிக்கும். நீங்கள் வந்து விஜய் பார்த்தீங்கன்னா ஓட்டு பிரிப்பார், சீமா ஓட்டு பிரிப்பார்னு சொல்கிறக்காண்டி கட்சியிலே இருந்தவங்க ஓபிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாள் முதல்வராக இருந்தவர். ஸோ அவர் ஜெயலலிதாவால் பார்த்தீங்கன்னா அடையாளம் காட்டப்பட்டார். ஜெயலலிதாவால் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆனவர். எடப்பாடி பழனிசாமி சசிகலா, அதாவது சின்னம்மாள் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆனவர். ஸோ ரெண்டு பேருக்குமே வித்தியாசம் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா சராசரியாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸும் வந்து பத்தாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம். அதே மாதிரி டிடிவி தினகரன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் நம்ம பார்த்துருப்போம், பத்தாயிரத்துலேருந்து அவரும் சில தொகுதிகளை நாற்பதாயிரம் வாக்கெல்லாம் வந்து பிரிச்சிருந்தார் அவங்க கட்சி அமமுக, குறிப்பிட்டு டெல்டா பகுதியில் தஞ்சாவூர் பக்கம்லாம். அப்படின்ற பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து ஓபிஎஸ்எம் டிடிவி தினகரன் பார்த்திங்கன்னா அவர் தவிர்க்க முடியாது. இப்போ நிறைய கூட்டணி வரலன்னு சொல்லிட்டு அவராக போய் எல்லா டைம் வந்து கெஞ்சிட்டு இருக்காரு. இவங்க வந்து கூட்டணிக்குள்ளே, அதாவது கட்சிக்குள்ளே வர்றோம் நாங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம், பதவி தேவையில்லைன்ற மாதிரி. அப்போ இவங்க வாக்குகளை பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்த தெரியலையா, இல்லை கட்சி பார்த்திங்கன்னா அவர் கைவிட்டு போயிருமோன்ற ஒரு பயம் அவருக்குள்ளே இருக்குது. அப்போ கட்சி வெற்றி முக்கியமாக, அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் கையில் கட்சி இருக்கணும், தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல அவர் கையில் கட்சி இருந்தால் போதுன்ற மனநிலையில் இருக்காரான்ற ஒரு கேள்வி இருக்குது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி சுயநலத்தைக்காண்டி வந்து கட்சியை அடமானம் வச்சிருக்கான்ற மாதிரி ஓபிஎஸ் அணினா தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. அப்போ ஓபிஎஸ் இல்லாட்டி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஜெயிக்க முடியாது. அது ஜெயிக்க முடியாதுன்றது மீன்ஸ் நிறைய இடங்களில் வாக்கு பிரிஞ்சு அது திமுகவுக்கு சாதகமாகி திமுக நிறைய இடங்களில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு கான்செப்ட் பார்த்திங்கன்னா நம்ம குறிப்பிட்டு பீகார் எலெக்ஷனில் இரநூறு தொகுதி மேலே பார்த்திங்கன்னா பிஜேபி கட்சியினர் பார்த்திங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க. அங்கே நிதிஷ்குமார்லாம் பார்த்திங்கன்னா திருப்பி திருப்பி முதலமைச்சர் ஆறாருன்னா அது முக்கியமான காரணம் கூட்டணி பலம்னால தான். அப்போ கூட்டணி பலமாக்கணும், அதை தவிர்த்து கட்சியில் பிரிஞ்சு போனவங்கெல்லாம் இணைக்கணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி நிறைய தவற விட்டார். கட்சியை விட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திமுக போயிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பாதகமான விஷயம். இனிமே அதை தப்பு பண்ணக்கூடாதுன்னா ஓபிஎஸ், டிடி தினகரன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய மாதிரி கட்சிக்குள்ளேயும் கூட்டணிக்குள்ள கொண்டு வரணுன்ற மாதிரி தான் வந்து எல்லாருமே ஒரு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி கொண்டு வர பட்சத்தில் அதிமுக பார்த்தீங்கன்னா என்ன நிலைமைக்கு போகும்னா, எப்படி காங்கிரஸ் முன்னாடி ஆட்சி இருந்தாங்க, அதுக்கப்புறம் ஐம்பது வருஷம் அப்புறம் கூட இப்போ ஆட்சி பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் உருவாச்சோ, அதே மாதிரி அதிமுக நிலையும் மாறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.